சினிமாவில் பாகுபலி, எந்திரன் போன்ற திரைப்படங்கள் 2 வருஷமாக எடுத்திருப்பாங்க, இல்லை 3 வருஷமாக எடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்கிறது கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் 2013 லாக்கின்ற திரைப்படம் 6 நாளில் எடுத்திருப்பாங்க. ஒரே லொக்கேஷனில் மாற்றி மாற்றி எடுத்திருப்பாங்க. இந்த படம் 1 மணி நேரம் 25 நிமிஷம் ஓடும். அடுத்து பார்க்க போகிறது எ பக்கெட் ஆஃப் பிளட். இந்த படம் 1959 வெளிவந்திருக்கு. சீரியல் கில்லிங் த்ரில்லராக இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த படம் 65 நிமிஷம் மட்டும்தான், அதாவது 1 மணி நேரம் 5 நிமிஷம் மட்டும்தான். 1960 the little shop of horrors அப்படின்ற படத்தை 3 நாளில் எடுத்திருப்பாங்க. காமெடி படமாக எடுக்கப்பட்ட இந்த படம் 70 நிமிஷம், அதாவது 1 மணி நேரம் 10 நிமிஷம் மட்டுமே. இந்த வரிசையில் அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது ரஷ்யன் ஆர்க். 4 வருஷமாக பிளான் பண்ணி நிறைய முறை ரிஹர்சல் பண்ணி ஃபெயில் ஆகியான இந்த படம் ஒரே நாளில் எடுத்திருப்பாங்க. இந்த திரைப்படத்தை ஒரே ரூமில் கேமராவை செட் பண்ணி ஒன் ஷாட் மூவியாக எடுத்திருக்காங்க. இந்த படம் 1 மணி நேரம் 39 நிமிஷமாக எடுக்கப்பட்டிருக்கும். இந்த படம் 2003 ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. ஒரு நாளில் எடுத்தாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது இன்னொரு படம் 4 மணி நேரத்தில் எடுத்திருக்காங்க. 2015 வெளிவந்த விக்டோரியான்ற திரைப்படம் 4 மணி நேரத்தில் எடுத்தாங்களா? ஆமாம், ஒன் ஷாட் படமாக இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஒரு பேங்க் ராபரி படத்தை கதைக்களமாக எடுத்துக்கிட்டு 4 மணி நேரத்தில் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. சரி, 5 நாள் எடுத்திருக்காங்க, 4 நாள் எடுத்திருக்காங்க. ஒன் ஷாட்டாக எடுக்கும்போது நிறைய கேமரா யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரே இடத்துல வச்சு நிறைய ரிஹர்சல் பண்ணியிருப்பாங்க. நம்ம தமிழ் சினிமாலேயும் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணி வச்சுருக்காங்க. அது என்னன்னா suyamvaram படம் தான். இந்த படம் 1999 ஜூலை 16 ரிலீஸ் ஆச்சு. கண்டிப்பாக 90s kids நிறைய பேர் இந்த படத்தை பார்த்துருப்பீங்க. இந்த படத்தில் என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் காத்துட்ருக்கு. கிரிதர்லால் நாக்பால் என்பவர் தான் இந்த கதையை பண்ணலான்ட்டு யோசிச்சு எழுதியிருக்காரு. ஆனால் இந்த கதையை இயக்குனர் சிராஜ் தான் திரைக்கதையாக எழுதியிருக்காரு. சிராஜ் யாருன்னா என்ன பெத்த ராசா, தங்கத்தின் தங்கம், உன் பாட்டு போன்ற படங்களை இயக்கிய இயக்குனர் தான். சிராஜ் திரைக்கதையை எழுதினாலும் இந்த படத்தை கிரிதர்லால் தான் தயாரிச்சிருக்காரு. சரி, ஃபிலிம் மேக்கிங்க்கு வருவோம். இந்த படம் நமக்கு நிறைய சந்தேகத்துக்கு உருவாக்கும். இந்த படம் பார்த்த நமக்கு ஒரு சந்தேகம் வரும், எப்படி வேறு வேறு லொக்கேஷனில் எடுத்திருப்பாங்க அப்படின்ட்டு. ஆமாம், இந்த படத்தில் 14 இயக்குனர்கள் வேலை செஞ்சுருக்காங்க. கிட்டத்தட்ட 19 கேமராமேன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சரி, 14 டேரக்டர், 19 கேமராமேன், வேறு வேறு இடத்துல ஷூட்டிங் எல்லாம் ஓகே தான். நடிக்க ஆள் சேரணுமே. இந்த படத்தில் கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட முக்கிய கதாநாயகர்கள் நடிச்சிருக்காங்க. 30க்கும் மேற்பட்ட முக்கிய நடிகர்கள், அதாவது இதில் நடித்த எல்லாருமே கதாநாயகர்கள் தான். ஆனால் எல்லாருமே எந்த ஒரு ஈகோவும் பார்க்காம இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. எல்லாருமே அவங்கவுங்க கதாபாத்திரத்தை சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துக்கு இசையமைக்க தேவா, வித்யாசாகர், எஸ்.ஏ. ராஜ்குமார், சிற்பி 4 மியூசிக் டைரக்டர்ஸும் ஒன்றா சேர்ந்து வேலை செஞ்சுருப்பாங்க. இது இல்லாமல் எடுத்த படத்தை எடிட் பண்ண வேணாமா? 4 எடிட்டர்ஸ் உட்காந்து இந்த படத்தை எடிட் பண்ணியிருப்பாங்க. 4 பாட்டுக்கு டான்ஸ், கொரியோகிராஃபின்னு தெளிவாக எல்லாத்தையும் பிளான் பண்ணி சூப்பராக பண்ணியிருப்பாங்க.
மன்சூர் அலிகானை வில்லனாக வச்சு அவர் கையால் ஒரு பாம்பை வச்சு அதை ஆக்ஷன் கிங் அர்ஜுனை வச்சு எடுத்திருப்பாங்க. அங்கே தான் நிற்குது நம்ம தமிழ் சினிமா. இந்த படத்தை பார்க்காதவங்க தேடி பாருங்கள். பார்த்தவங்க இப்போ இந்த படத்தை எடுத்தால் யாரெல்லாம் டைரக்ட் பண்ணணும், யாரெல்லாம் நடிக்கணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.